நம்ம Ajith சாரோட நடிப்புல Magizh Thirumeni இயக்கத்துல Aniruth இசையில LYCA நிறுவனத்துடைய தயாரிப்புல உருவாகி உள்ள விடாமுயற்சி திரைப்படம் இன்று உலகம் முழுக்கவே மிக பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படம் பாத்தீங்கன்னா அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா ஆகியவற்றில் அதிகாலை காட்சி திரையிடப்பட்டிருக்கு. தமிழகத்துல மட்டும்தான் 9 மணி காட்சி தொடங்கும் அப்படின்றதுமே குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில இன்று ஒரு நாள் மட்டுமே தமிழகத்துல விடாமுயற்சி திரைப்படத்திற்கு 5 காட்சிகள் திரையிட அனுமதி அளித்து அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அந்த அறிக்கையில படம் காலை 9 மணிக்கு தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியுமே இருந்தாங்க. ஸோ AK ரசிகர்கள் கொண்டாட்டத்தை அப்போதே ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அதனை அடுத்து பார்த்தீங்கன்னா தற்போது முதல் காட்சிக்கு காத்துட்டுமே இருக்காங்க. இந்த நிலையில அண்டை மாநிலங்கள்ல வெளிநாடுகள்ல படம் பார்த்த ரசிகர்கள் பல இயக்குனர்கள் இந்த படத்தை பத்தி புகழ்ந்து தள்ளிட்டும் இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம படத்தை நம்ம Magizh Thirumeni அவர்கள் செம்மையாக எடுத்திருக்காரா. Ajith சாரை வைத்து தரமான ஒரு ஹாலிவுட் படத்தை கொடுத்த Magizh Thirumeni அவர்களுக்கு பல முக்கிய இயக்குனர்களும் ரசிகர்களுமே வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சார் ஓகே, உங்களை யாரெல்லாம் இந்த படம் பார்க்க ஆவலுடன் காத்துட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.